Magara Jothi நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு குட்டி கதை பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜாவுக்கு ஒரு மகன், இளவரசன். அவனுக்கு பேரு குமாரசிம்மன். குமாரசிம்மன் எல்லா கலைகள்லையும் தேர்ச்சி பெறணும், அதற்கு ஒரு சிறந்த குருவின்னு அவன் கல்வி கற்க போகணும் அப்படின்னு அவங்க அப்பா முடிவு செய்கிறாரு. ராஜா அவனை ஒரு சிறந்த குரு கிட்ட அனுப்பி வைக்கிறாரு. அந்த குருவிடம் ஏற்கனவே நிறைய இளவரசர்கள் கல்வி கற்க வந்திருக்காங்க. அதோடு கூட இப்போ குமாரசிம்மனும் அவரோட கல்வி கற்க ஆரம்பிச்சிருக்காரு. குரு ஒவ்வொரு நாளும் நதிக்கரைக்கு மாணவர்களை கூப்பிட்டுட்டு போவார். நதிக்கரையில் அவங்களுடைய ஸ்நானம் முதலான எல்லா வேலைகளையும் முடிச்சுக்கிட்டு அவங்க திரும்பி வருவாங்க. இது அன்றாடம் நடக்கிற நிகழ்வாக இருந்தது. அப்படி ஒரு நாள் குரு நதிக்கு அழைச்சிட்டு போகிறாரு. மாணவர்கள் எல்லாரும் வரிசையாக அவர் கூட வந்துட்டுருக்காங்க. அப்போது வழியில் ஒரு குடியானவன் வேர்க்கடலை காய வச்சிட்ருக்காரு தன் வீட்டு முற்றத்தில். அந்த வேர்க்கடலையை பார்த்த உடனே குமாரசிம்மனுக்கு அதன் மேலே ஆசை வருது. அவன் ஒரு பிடி வேர்க்கடலையை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே போகிறான். இதை அந்த விவசாயி பார்க்குறாரு. இருந்தாலும் அவர் ஒன்றும் சொல்லலை. சரி, ஒரு பிடி கடலை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே போகிறான், சின்ன பையன் தானே, சாப்பிடட்டும் அப்படின்னு விட்டுடுறாரு. ரெண்டாம் நாளும் அதே மாதிரியாக அந்த வழியாக போகும்போது அவர் காய வச்சிட்ருக்கிற வேர்க்கடலையிலேருந்து இவன் ஒரு பிடி அள்ளி எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே போகிறான். அப்போவும் இவர் எதுவும் சொல்லலை. சின்ன குழந்தை, அது ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்கு அவனுக்கு அப்படின்னு நினச்சிட்டு விட்டுடுறாரு. மூன்றாவது நாளும் அதே பாதையில் போகும்போது வேர்க்கடலையை ஒரு கை நிறைய அள்ளிக்கிட்டதோடு மட்டும் இல்லாமல் தான் கொண்டு வந்த ஒரு துணியிலையும் அதை ஒரு மூட்டையாக அதை கொஞ்சம் எடுத்து கட்டி வச்சுக்கிட்டான் இந்த இளவரசன். இதை பார்த்த உடனே குடியானவனுக்கு கோபம் வந்துடுச்சு. இந்த குரு நதிக்கரைக்கு போயிட்டு திரும்பி வரும்போது அவரை நிறுத்தி அந்த குடியானவர் சொல்கிறாரு, ஐயா, நேற்றைக்கும் முந்தா நாளும் இதே மாதிரி தான் அவன் எடுத்துகிட்டு போனான். சின்ன பிள்ளை தானே, ஏதோ சாப்பிட்றதுக்காக எடுத்துக்கிறான்னு நான் விட்டுட்டேன். ஆனால் இன்னைக்கு தான் சாப்பிட்றதும் இல்லாமல் மூட்டையாக வேற கட்டி எடுத்துகிட்டு போகிறான் ஒரு துணியில் அப்படின்னு சொல்லி இதுக்கு நீங்கள் தக்க தண்டனை கொடுக்கணும்னு கேட்குறாரு. குரு சொல்கிறாரு, தெரியாதனமாக ஏதோ செய்துட்டான் போல இருக்கு, நீ விட்டுடு, நான் பார்த்துக்கிறேன் அவனை, மன்னிச்சுக்கோ. உனக்கு ரொம்ப நஷ்டமாயிருந்ததுன்னா நீ ஆசிரமத்துக்கு வா, உனக்கு எவ்வளோ நஷ்டமாச்சோ அதற்கு ஈடாக நான் உனக்கு பொருள் தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த குடியானவன் விடுறதா இல்லை. இல்லை இல்லை, இவனை நான் சும்மா விட மாட்டேன், இவன் திருடுறான், நீங்கள் திருட கற்றுக் கொடுக்குறீங்களா உங்கள் ஆசிரமத்தில் அப்படின்னு கேட்ட உடனே இவருக்கு அதிர்ச்சி ஆயிடுது. என்னப்பா இப்படி பேசிட்ட அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், ஒரு இளவரசன் நாளைக்கு நாட்டை ஆள வேண்டியவன், அவன் வந்து இப்படி ஒரு திருட்டு வேலையை செய்துட்டு போகிறான், அதை நீங்கள் அப்படியே விட்டுடுன்னு சொன்னால் எப்படி அப்படின்னு கேட்ட உடனே, சரி நான் அவனுக்கு தக்க தண்டனை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு.
குரு எல்லா சீடர்களுக்கு நடுவுலையும் அவனை எழுப்பி, நீ இந்த மாதிரி செய்யலாமா அப்படின்னு ஒரு குச்சியால் அவனை பல முறை அடிக்கிறார். இந்த தவறை நீ மறுபடியும் செய்யாத, இது மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இந்த இளவரசனுக்கு குமாரசிம்மன் மனசில் அது ஒரு ஆழமான ஒரு காயமாக பதிஞ்சிருது. இத்தனை பேர் எதிர்க்க என்னை இவர் எவ்வளவு பெரிய அவமானப்படுத்திட்டாரு, ஒரு நாள் இவருக்கு நான் சரியான பாடம் கற்பிக்கிறேன் அப்படின்னு குருவையே பற்றி அவன் நினச்சிக்கிறான். அவனுடைய கல்வி முடியுது. அவன் தன்னுடைய நாட்டுக்கு திரும்புகிறான். அவங்க அப்பா கொஞ்ச காலத்திலேயே இறந்து போகிறாரு. இவன் இப்போ ராஜாவாக ஆயிட்டான். இளவரசனாக இருந்த குமாரசிம்மன் இப்போது அந்த தேசத்தினுடைய ராஜாவாக இருக்கும்போது குருவினுடைய ஞாபகம் வருது. அவருக்கு சரியான தண்டனை கொடுக்கறதுக்கான நேரம் வந்தாச்சு அப்படின்னு குருவை அழைச்சிட்டு வர சொல்கிறாங்க. சரின்னு குருவும் வருகிறார். தன்னுடைய மாணவன் ராஜாவாக இருக்கிற அந்த ராஜசபையில் வந்து நிற்கிறார். நிற்கிறோடனே அவன் சொல்கிறான், நீங்கள் எந்த அளவுக்கு என்ன அவமானப்படுத்துனீங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அந்த அவமானத்துக்கு சரியான பதில் இன்னைக்கு நான் கொடுக்க போகிறேன். இந்த ராஜசபையில் நான் உங்களை அடிக்க போகிறேன், அல்லது என்னுடைய ஆட்கள் உங்களை அடிப்பாங்க இன்னைக்கு அப்படின்னு சொல்கிறான். நீ என்ன வேணுமானாலும் செய்துக்கோ, அதனால எனக்கு ஒன்று வருத்தம் இல்லை. ஆனால் அன்றைக்கு நான் உனக்கு இது தப்பு, இந்த தப்பை நீ திரும்பவும் செய்யக்கூடாதுன்னு தண்டனை கொடுத்ததுனால தான் நீ மறுபடியும் அந்த தப்பை செய்யாமல் இருந்த. திரும்ப திரும்ப நீ அதே தப்பை செய்திருந்தேன்னா இன்னைக்கு ராஜாவாக உட்காந்துருக்க மாட்டேன், ஒரு திருடனா ஆகியிருப்ப. அதனால எனக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை, நான் எது சரியானதோ அதைத்தான் உனக்கு கற்றுக் கொடுத்துருக்கேன். இப்போ உனக்கு எது சரின்னு தோணுதோ அதை நீ செய்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ தன்னுடைய நிலையை அவன் உணர்றான். ஓ, நாம் திருடினதற்காக இவர் தண்டனை கொடுத்தாரு, அது தப்பு கிடையாது. அந்த தண்டனையினால தான் திரும்பவும் தான் அந்த தவறை செய்யாமல் இருந்தோங்கிறத உணர்ந்து அவன் தன்னுடைய குருவான அந்த ரிஷியிடம் வந்து சரணடைந்து அவன் காலில் விழுந்து நான் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்கிறான். என்று அவர் சொல்கிறாரு, ஒரு குருவினுடைய வேலை அவனுக்கு என்ன சரி, எது சீடனுக்கானது, அவன் வாழ்க்கைக்கு எது நல்லது அப்படிங்கிற பண்புகளை கற்றுக் கொடுக்கறது தான். அதை தான் நான் செஞ்சேன். அதே போல் நீயும் ஒரு ராஜாவுக்கு எது கடமையோ அதை மட்டும் செய்துக்கிட்டு வா, அப்போ நீ நல்ல ராஜாவாக இருப்ப அப்படின்னு சொல்லி வாழ்த்திட்டு போகிறாரு. இந்த கதையில் நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது எது சரி எது தவறு அப்படிங்கிறது நம்ம மனசுக்கு எப்போதுமே புரிஞ்சுதான் இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி நம்மளுடைய விருப்பத்தின் பேரில் தான், நமக்கு ஆசை அதிகரிக்கும் போது தான் நம்ம தவறுகளை செய்கிறோம். அப்படித்தான் இந்த இளவரசனும் அவனுக்கு வேர்க்கடலையை பார்த்த உடனே ஆசையாக இருந்தது. அந்த ஆசையினால தான் அவன் தவறு செஞ்சான். ஆனால் தவறு செய்வது எப்படி தண்டிக்க வேண்டியது, ஒரு தண்டனை கிடைக்கும் போது அந்த தவறிலிருந்து அவங்க திருந்துறாங்க அப்படிங்கிறத தான் இந்த கதை சொல்லுது. இந்த கதையை பற்றி சிந்தித்து கொண்டிருங்கள். நாளை மற்றும் ஒரு கதையோடு நான் kothaijothilakshmi உங்களை சந்திக்கிறேன். நன்றி.